Hi hello, welcome to cooking and வாங்க சமையல் வேட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நான் மேக்ரோனி பாஸ்தா எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் பாஸ்தா ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி இப்போ பாயில் ஆகிட்டுருக்குது. நீங்கள் ஒரு கப்பு பாஸ்தா எடுக்கிறீங்கன்னா மூணு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லைனா பத்தலைன்னா இன்னொரு கப்பு ஊற்றிக்கலாம். ஏன்னா பாஸ்தா நல்லா வெந்து வந்துட்டோம். நீங்கள் நிறையா தண்ணி ஊற்றி நிறையா வேக வச்சிட்டிங்கன்னா குழஞ்சிரும். பாருங்கள், இந்த பதத்தில் எடுத்துருங்க. நல்லா இப்போ வெந்து வந்துருச்சு. ரொம்ப ஓவர் பாயில் பண்ண விட்டுட்டிங்கனாலும் பாஸ்தா எல்லாமே உடஞ்சிரும். இப்போ இது சரியான பதம். இப்போ நம்ம எல்லாமே வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் பட்டரை ஆட் பண்ணிக்கலாம். பட்ரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் இப்போ காஞ்சிகிட்ருக்குது. பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நான் வெள்ளை கலரில் இருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே ஜம்மு காஷ்மீரில் இது கிடைக்கிது, வெள்ளை கலரில் வெங்காயம், அதை ஆட் பண்ணியிருக்கேன். அது இப்போ நல்லா வதங்கிடுச்சுக்கு. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், கேரட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் பீன்ஸ் கேரட்டு இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன அவைலபிளாக கிடைக்கிற வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரொக்கோலியோ இல்லையா காலிஃப்ளவரோ இல்லையா பட்டாணி இல்லைன்னா ஸ்வீட் கார்ன், இந்த மாதிரி சம்திங் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு ஆல்ரெடி பாஸ்தாலி போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்கறிகளுக்காக நம்ம போடுறோம். அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பத்துலைன்னா கடைசியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி நம்ம உரித்து ஆட் பண்ணுறது தான். குடமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸு ஆட் பண்ணிக்கலாம். சீசனிங்கு இப்போ இந்தியன் சீசனிங் இந்த மாதிரி நிறையா விற்கிது கடைங்களில். பாஸ்தா சீசனிங் தனியாகவே இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பெப்பரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வடித்து வச்சுருக்க மேக்ரோனியை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பிளேட்டில் வைக்கிறீங்களோ, மேக்ரானி வடித்து வைக்கிறீங்களோ அந்த பிளேட்டில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா மேக்ரோனி தனித்தனியாகவே உங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொங்க சாப்பாடு செஞ்சு வச்சோம்னா எப்படி இருக்கும், அந்த பதத்துக்கு ஆயிரும். அதனால தான் நம்ம எண்ணெயே வந்து பார்த்திங்கன்னா வடை சட்டியில் நம்ம தண்ணியில் போடும் போதே நம்ம எண்ணெய் ஆட் பண்ணுறோம். நீங்கள் எந்த பிளேட்லேயோ இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்றா கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே கிளறி விட்டாச்சு. நம்மளுக்கு மேக்ரோனி உடையவும் இல்லை, ரொம்ப கெட்டியாக களியாட்டமும் ஆகலை. அதனால் நம்ம இந்த மாதிரி சைனீஸ் ஐட்டம்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிலோ பட்டரு சீஸு இதெல்லாமே யூஸ் பண்ண போகிறோம். நம்மளுக்கு அப்போ நல்லா டேஸ்ட் அண்டு ஜூஸியாக கிடைக்கணும்னா இந்த மாதிரி தனித்தனியாக மேக்ரோனி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு இப்போ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப்புக்கு இன்னொரு கடாயை வச்சுட்டு அதில் பட்டரை ஆட் பண்ணிக்கலாம்.
பட்டர் மெல்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மைதா ஆட் பண்ணிக்கலாம். மைதா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மைதா போடும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க, இல்லை கரிஞ்சிரும். நல்லா இப்போ பாருங்கள், எல்லாம் இந்த பட்டரையும் மைதாவும் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இந்த டைமில் பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் காய வச்ச பாலாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லையா காய வைக்காத பாலாக இருந்தாலும் நம்மளுக்கு பால் இப்போ கொதிக்க தான் போகுது, பாயில் தான் ஆக போகுது. அதனால் எதுனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். சீஸு உங்களுக்கு இந்த எந்த மாதிரி சீஸ் கிடைச்சாலுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் இல்லை, உங்களுக்கு கிடைக்கிற அவைலபிளாக என்ன கிடைக்கிதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சீஸ் தான் இல்லை, எந்த சீஸ் உங்களுக்கு கிடைக்குதோ அது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சீசனிங் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பெப்பரு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வெஜிடபிள்ஸ் ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் போட்டிருக்கோம், பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் கால் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக நல்லா வந்துட்டு வெந்துடுச்சு. அந்த ரா ஸ்மெல்லெல்லாம் ம போனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பாஸ்தா மேக்ரோனி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அதையுமே நம்ம குக் பண்ணியாச்சு. இப்போ இந்த செகண்ட் ஸ்டெப்புமே குக் ஆயிடுச்சு. எல்லா ரா ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம இந்த மேக்ரோனி போட்டிருக்கோம். இதுலேயும் நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், உப்பு காரம் எந்த லெவலில் இருக்குது. காரம் கம்மியாக இருந்தால் சில்லி ஃப்ளேக்ஸோ இல்லைன்னா பிளாக் பெப்பரோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு குறைவாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுருங்க. பத்தலைன்னா நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு காரம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஜூஸியாக க்ரீமியாக cheese veg white pasta macaroni ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பரான சீஸ் மேக்ரோனி ரெடி ஆயிடுச்சு. கிட்ஸுகளுக்காக ரொம்ப பிடிக்கும். Thank you for வாட்சிங்.